ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சாப் கிங்ஸுக்கு எகென்ஸ்டான மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய கேப்டன் HARDIK Pandya என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். First of all, Punjab Kings எகென்ஸ்டான match ஒரு ஒன் ஹேண்ட் மேட்சாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஒன் சைட் மேட்ச் அப்படின்னு நான் எது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா பாதி விக்கெட் போயிடுச்சு, பாதி டீமே அந்த இடத்துல காலி. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 10 ஓவர் அப்படிங்கிறது வந்துட்டு தாண்டி ஒரு 12 ஓவர் கூட அந்த ஒரு மேட்ச் போகலாம். பட் ஆனால் ஒரு ஒன் சைடு மேட்சாக தான் இருக்கும் தான் நானே எதிர்பார்த்தேன். ஸோ சரி ஓகேப்பா அப்படின்னு போய் தூங்கிட்டேன். ஆனால் கடைசியில் எந்திரிச்சு பார்த்தா வெறும் 9 ரன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பஞ்சாப் அந்த இடத்துல வந்து சம்பவம் பண்ணி வச்சிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு அசுதோஷும் நம்மளுடைய ஷஷாங்க் சிங்கோட பெர்ஃபார்மன்ஸும் செம சூப்பராக இருந்தது. ஸோ அதை தான் வந்து HARDIK Pandya ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச் வந்து very good game of cricket அப்படின்னு தான் சொல்லணும். ஐபிஎல்ல எத்தனையோ வந்துட்டு என் நம்பர் ஆஃப் கேம்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாக்கிங் த்ரில் வின்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய நெயில் பீட்டிங் மேட்ச்லாம் பார்த்துருக்கோம். பட் ஆனால் இந்த மேட்ச் ரொம்பவே வந்து ஒரு குரூஷியலான ஒரு என்கவுண்டராக இருந்தது. ஒன் சைடடாக இருந்த ஒரு மேட்சை ஸோ டோட்டலாக கடைசி வரைக்கும் கொண்டு போய் அந்த இடத்துல ஒரு த்ரில் அண்ட் ட்விஸ்ட் அப்படிங்கிறத வச்சு இந்த ஒரு மேட்ச் வந்து முடிஞ்சிருந்தது. இந்த மேட்சுக்கு முன்னாடியே என்னோட டீம்ஸ் கிட்ட நான் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு மேட்ச்சில் உங்களோட கேரக்டர், உங்களோட கேம் பிளான், ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காம்னஸ்னு எல்லாமே டெஸ்ட் செய்யப்படும். எல்லாத்துக்குமே நீங்கள் ரெடியாக தான் இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து டோட்டலாகவே ஸோ இந்த இடத்துல உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் 6 ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரக்டரை பிரேக் பண்ணுற மாதிரி தான் அடுத்த 14 ஓவர் அப்படிங்கிறது இருந்தது. நேச்சுரலாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒரு மொமெண்ட் ஆஃப் the கேமில் நாங்கள் ரொம்பவே வந்துட்டு ஹேர்டாக இருந்தோம். ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள நாங்கள் போனது ஒரு தப்பு. ஸோ மேட்ச் வந்துட்டு லாஸ்ட் பால் வரைக்குமே வந்துட்டு நம்மளோட கேம் பிளான் அப்படிங்கிறத வேறு லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மேட்ச் வந்து எங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல நிறைய வந்துட்டு நெயில் பீட்டிங் கேம்ஸ் இருக்கும்னு நான் உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் இது வந்து ஒரு அன்பிலீவபிளான ஒரு மேட்ச். ஸோ அதுவும் இல்லாமல் எஸ்பெஷலி அசுதோஷோட நாக் வந்துட்டு டோட்டலி அன்பிலீவபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய ஃபியூச்சருக்கு நான் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன். எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் பவுலிங் செம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு சில இடத்துல நாங்கள் ஒர்க் பண்ணணும். ஸோ அதை வந்து ஒர்க் பண்ணி ஹாப்பியாக உங்ககிட்ட வந்து நாங்கள் பவுலிங்கில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சியர் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா அண்ட் கோட்ஸே நேற்று வந்து சூப்பரான பவுலிங் அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. எதனால முகமது நபிக்கு வந்து ஓவர் கொடுக்கல அப்படிங்கிறது டோட்டலாகவே தெரில. ஸோ நேற்று மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபி 2 கேட்ச் ஒரு ரன் அவுட் அப்படின்னு சொல்லி நீட்டாக வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக மேட்ச்சில் இருந்தும் அவருக்கு வந்து ஓவர் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட் டோட்டாவாக கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை இப்போ வரைக்கும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மேட்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறத லீட் பண்ணுறதுக்கு முகமது நபி ரொம்பவே வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு பிளேயர். ஸோ டோட்டலாக சீனியர் பிளேயர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற கிரைட்டீரியா தான். பட் முகமது நபியை மும்பை இந்தியன்ஸ் எஃபெக்டிவ் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னா கிடையாது. பிளேயிங் லெவனில் இருக்கிறாரு. பட் ஆனால் வந்துட்டு அவரோட பேட்டிங்கோ பவுலிங்கோ எதுவுமே வந்து அங்கே ஒரு தரமான ஒரு இடத்துல டெஸ்ட் செய்யப்படல. பவுலிங்னா கம்ப்ளீட் 4 ஓவர்ஸ் கொடுக்கணும், அதை கொடுக்கறதில்ல. ஸோ பேட்டிங் அப்படிங்கிறது ஃபினிஷிங் ரோல் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. ஃபினிஷிங்கில் அப்பப்போ HARDIK Pandya மேலே வந்துடுறாரு, டிம் டேவிட் வந்துடுறாரு. ஸோ ஒரு பவுலிங் வந்து ஒரு பவுலர் இறங்க வேண்டிய கட்டாயத்தில் தான் அந்த இடத்துல வந்து முகமது நபி இறக்கி விட்றாங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சைடில் வந்துட்டு நம்பர் 4 ஆடிட்டு இருந்தவர் தான் நபி. பட் அவர் அந்த இடத்துல வந்து ஒரு ஃபினிஷிங் ரோல் ப்ளே பண்ணுறது ரொம்பவே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டைம் அவுட்டில் நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணோம் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல அவர் சொல்லியிருந்தார். ஸோ டைம் அவுட்டில் எங்களோட டீம் பிளேயர்ஸ்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். ஸோ டோட்டலாக வந்துட்டு நீங்கள் போய் போடுங்க, whatever the result maybe, உங்கள் லைனல் லென்த்தை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி பண்ணி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை எங்களுக்காக எங்களோட பவுலர்ஸ் முடிச்சு கொடுத்தாங்க.
ஸோ நிறைய ஓவர்ஸில் வந்து தப்புக்கள் அப்படிங்கிறது நடந்திருந்தது. பட் கடைசியாக பார்க்கும்போது வின் அப்படிங்கிறது வின் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிச்சார். வெற்றி கிடைச்சதுனால கண்டிப்பாக HARDIK பாண்டியாவும் எம்ஐ டீமும் நல்லா வந்துட்டு பெனிஃபிட் ஆயிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.